இன்று உலக வேட்டி தினத்தை முன்னிட்டு பிரபலங்கள் வேட்டி அணிவதை பற்றிய தங்களின் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். அதனை இப்போது பார்க்கலாம்.
அந்த வேஷ்டியை வந்து நீங்கள் வந்து கட்டுற விதம் தான். அதை கரெக்டாக ஒரு நாலஞ்சு தடவை கட்டி பார்க்கும்போது ஒரு அஞ்சாவது தடவையிலேருந்து கரெக்டாக வந்துடும். So everything needs practice அப்படின்ற மாதிரி. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது நம்ம தமிழ் கலாச்சாரம். அது அழகாக நல்லா பியூட்டிஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு வேஷ்டி நீட்டாக வாங்கி போட்டு ஒரு ஷர்ட் ஒன்று போட்டு நீங்கள் நடந்து போனீங்க அப்படின்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய கம்பீரமே வேறு மாதிரி இருக்கும். குறிப்பாக நான் வந்து பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி சரி நம்மளும் இனிமேல் வேஷ்டி கட்டுவோம் அப்படின்னு பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் சார் அவர்கள் வேஷ்டி அவர் சில ஃபங்க்ஷனுக்கெலாம் கட்டிட்டு வருவார். என்ன சார் வேஷ்டி அப்படின்னு நம்ம ஒருத்தர் கேட்டப்போ அவர் சொன்னார், தமிழன் ட்ரெஸ்ஸை வந்து தமிழன் போடுறதுக்கு ஏன் கேள்வி கேட்கணும்?
நல்ல நூல்கள் நல்ல மனிதனை உருவாக்குவதைப் போல நூலால் நெய்யப்பட்ட ஆடையும் நிச்சயமாக நமக்கு பெருமையை தரும். நல்ல சுகாதாரத்துக்கும் நல்ல வசதிக்கும் வாழ்க்கை முறைக்கும் பெருமைக்கும் ஏற்றது வேட்டிதான்னு என்னுடைய கருத்து. தமிழ்வாதியாருங்கிறதுக்காக நான் சொல்லலை, தமிழ் படித்தவர்கள் இல்லை, எல்லாரும் இதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். வெள்ளைக்காரர்கள் வர்றதுக்கு பதிலாக நம்ம இந்த ஆடை தான் நம்முடைய சொந்த ஆடை. இந்த காலங்களில் தான் நம்ம மாறிட்டோமே தவிர இன்றைக்கும் இந்த ஆடைக்கு இருக்கிற மரியாதையே தனி மரியாதை தான். அதனால் நாமும் பயன்படுத்துவோம், நண்பர்களையும் உறவினர்களையும் பாராட்டி இதை பயன்படுத்த சொல்லுவோம்.
எந்த விசேஷங்கள் நடந்தாலும் நம்மளுடைய பெரியவங்கெல்லாம் போடுற ஒரு உடை. ஸோ அது ரொம்ப ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் வேஷ்டி இல்லாமல் என்னை யாருன்னு பார்த்தானாக்கா வந்து வேறு யாரோ மனிதன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த because அவ்வளோ பழகி போச்சு. ஓஎஸ் அருண்னா வேஷ்டி, அதுக்கு தகுந்த அங்கே அங்கவஸ்திரம் அப்படின்னு ப பழகி போச்சு. நான் இன்றைக்கான அங்கவஸ்திரத்தை போ இது போட்டுட்டோன்னே எங்கே வேர் is your rape அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பழகி போச்சு. ஆனால் இது ரொம்ப சௌகரியமான ஒரு ட்ரெஸ்ஸு, ரொம்ப ஒரு காத்தோட்டமான ரொம்ப சௌகரியமான ட்ரெஸ்ஸு, நடந்து போகிறதுக்கு போயிட்டு வர்றதுக்கு. You have to just get used to it. அது இதை நம்ம வந்து ப நம்மளுடைய பழக்க வழக்கத்தில் கொண்டு வந்துட்டோம்னா இதை விட்டு நீங்கள் வேறு எதுவும் போட மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு உடை.